பொதுவாக அரசர்களின் காலத்தில் போருக்கு செல்லும் போது பெரும் படையுடன் தான் செல்வார்கள். அப்படி படையுடன் செல்லும் போது பூனை குறுக்கே சென்றால் அந்த பகுதியில் குடியிருப்புகள் உள்ளது, அங்குள்ள ஆண்மகன்கள் அனைவரும் போருக்கு சென்றிருப்பார்கள் என்று அர்த்தம். அப்படியென்றால் அந்த பகுதியில் பெண்கள், குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் மட்டும்தான் இருப்பார்கள். அதனால் அந்த பகுதியை நாம் நம்முடைய படையுடன் கடந்து சென்றால் அவர்களுக்கு பெரும் நஷ்டம் ஏற்படும் என்பதால் படையை திருப்பி வேறு வழியில் செல்வார்கள். பூனை குறுக்கே சென்றால் தொடர்ந்து செல்லாதீர்கள் என்று கூறுவதற்கான மற்றுமொரு காரணமும் உள்ளது. முன்னோர்கள் காலத்தில் வண்டி, கார் எதுவும் இல்லாததால் மாட்டு வண்டி அல்லது குதிரை வண்டியில் பயணம் செய்வார்கள். அப்படி பயணம் செய்யும் போது பூனை குறுக்கே வந்தால் அதனுடைய கண்ணை பார்த்த மாடு அல்லது குதிரை பயந்து இருக்கும் என்பதால் சிறிது நேரம் அதை தண்ணீர் குடிக்க வைத்து அழைத்து செல்வார்கள். இவைகளே பூனை குறுக்கே சென்றால் தொடர்ந்தும் செல்லாதீர்கள் என்று கூறுவதற்கான உண்மையான காரணங்களாகும்.